பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Mariamman கோவில் திருவிழா முன்னிட்டு அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த ஏந்தல் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் மாரியம்மன், விநாயகர், முருகன் ஆகிய தெய்வங்கள் எழுந்தருளின. ஆண்டுதோறும் பால்குடம் திருவிழா நடப்பது வழக்கம். நடப்பாண்டில் மாரியம்மன் கோவிலில் காப்பு கட்டி மாலை அணிந்து கடும் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். மாரியம்மனுக்கு பன்னீர், சந்தனம், தேன் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. தொடர்ந்து செவ்வாடை அணிந்த பக்தர்கள் ஏரிக்கரையிலிருந்து பால்குடம் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தரிசனம் பெற்றனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.